Hello techies, welcome to Dubai Tech Hub. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா NVR பற்றி, NVR எப்படி வந்து reset பண்ணுறது, ஹார்ட் reset பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம வந்து Hikvision NVR use பண்ணியிருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறங்க. அது போக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஆல்மோஸ்ட் 97% நான் சப்ஸ்கிரைப்டு வியூவர்ஸ் தான் பார்க்குறீங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது போக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். CCTV work பண்ணுறவங்க, CCTV படிச்சுட்டு இருக்கிறவங்க, நெட்ஒர்க்கிங் படிச்சுட்டு இருக்கிறவங்க, IT related works படிச்சுட்டு இருக்கிறவங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு இந்த NVRோட பாஸ்வேர்டு தெரியல. என்ன பாஸ்வேர்டு போட்டாங்கன்னு தெரியல, என்ன பேட்டர்ன் போட்டாங்கன்னு தெரியல. அதனால வந்து நம்ம இப்போ வந்து இந்த NVRஐ reset பண்ண போகிறோம். அவங்க கூற்றுப்படி, அவங்க சொன்னதுபடி அவங்க இதுதான் போட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் எந்த பாஸ்வேர்டுமே எடுத்துக்கல. அதனால நம்ம வந்து பாஸ்வேர்டை reset பண்ண போகிறோம். இந்த அட்மின் பாஸ்வேர்டும் அவங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து நம்ம அட்மின் ஐடியும் பாஸ்வேர்டையும் reset பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த NVR அவங்க முன்னாடி எங்கேயோ யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஆனால் இப்போ வந்து அதை வேற ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ண போகிறோம் நம்ம. ஸோ நம்ம இந்த பாஸ்வேர்டை எப்படி reset பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிவிட்டு, இது வந்து Hikvision model NVR Hikvision 7604 NI Q144Pன்னு சொல்லிட்டு 4 போட்டுது. இது வந்து ஒரு POE NVR. So இதில் வந்து POE போர்ட்ஸும் இருக்குது. இப்போ வந்து இதில் எப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாக்கா, இங்கே ரெண்டு ஸ்க்ரூஸ் இருக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு ஸ்க்ரூஸ் இருக்கும். இங்கே ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு. ஸோ இந்த 6 ஸ்க்ரூஸ் தான் ஓப்பன் பண்ணணும். நான் ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்க்ரூஸ் ஓப்பன் பண்ணிட்டேன். இதுலேயும் கொஞ்சம் ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணால் இது வந்து CMOS battery நமக்கு தெரியும். இங்கே பக்கத்தில் ஒரு சுவிட்ச் இருக்கு இல்லையா, இதுதான் reset சுவிட்ச். இப்போ நம்ம வந்து பவர் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ ஆன் பண்ணுறோம். இங்கே ரெட் LED எரியுது. ஸோ இப்போ வந்து நம்ம ஆன் ஆனதுக்கப்புறம் reset பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஹோல்டு பண்ணணும்.
இப்போ பவர் ஆஃப் ஆயிடுச்சு. பவர் ஆஃப் ஆகி திரும்ப ரீஸ்டார்ட் ஆகும். இப்போ ஆன் ஆயிடுச்சு. இப்போ கையை எடுத்துருங்க. இப்போ சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஹார்ட் டிஸ்கோட சவுண்டு, மோட்டர் சவுண்டு. ஸோ இப்போ ஆன் ஆகிடுச்சு. ஆன் ஆனதுக்கப்புறமா ஃபுல் செட்டப்பும் ரீசெட் ஆகி இப்போ திரும்ப ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 30 செகண்ட்ஸ் நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்கணும். லாங் ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு இது ஓப்பன் ஆகிடுச்சு இப்போ. ஸோ இப்போ பாருங்கள், ஆக்டிவேஷன் கேட்குது. ஸோ வந்து நமக்கு NVR reset ஆகிடுச்சு கம்ப்ளீட்டாக. இப்படி தான் நம்ம வந்து NVR reset பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஐடி ரிலேட்டட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் டெக்னிக்கல் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, this is Sheikh signing off. Bye techies.